இன்றைய பதிவு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம், அதாவது குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக நம்ம இன்னைக்கு ஒரு 100% கண்டிப்பாக உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க, அதன் நடுவே கத்தி வைத்து கீறி விட்டுட்டு அதன் நடுப்பகுதியில் அச்சு வெல்லத்தை சிறிதளவு நுணுக்கி அதன் நடுப்பகுதியில் வைத்து பசுமாட்டிற்கு தானமாக கொடுங்க. இப்படி கொடுப்பதனால பிதிருதோஷம், சாப பாவ தோஷங்கள் விலகி கண்டிப்பாக குலம் தலைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் பித்ருதோஷம் இருப்பதனால தான் இந்த குழந்தை பேறு தடைகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை செய்ய கண்டிப்பாக 100% நீங்கள் பலனடைய முடியும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக கட்டிட பணிகள், வீடு கட்ட ஆரம்பித்து அது பாதியில் நிற்பதோ இல்லை அந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு பண தேவைகளோ வேறு சில பிரச்சனைகளோ அந்த வீடு தடைப்பட்டால் பசுமாட்டுடைய கோமியத்தை அந்த இடத்துல தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த வீடு 100% கட்டி முடிக்கப்பட்டு கிரகப்பிரவேசம் பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்து பயன்பெறும். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.